Hi friends, welcome to Yellow Rice cooking channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கோதுமை மாவை வச்சு ஒரு சிம்பிளான ஓட்டை வடை, தட்டு வடை, முறுக்கு எது வேணாலும் சொல்லிக்கலாம். வாங்க ஏன் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் அந்த பவுலில் ஒரு பவுல் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஓமம் எடுத்து உள்ளங்கையில் வச்சு நுணுக்கி சேர்த்துருக்கேன். இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா கடலைப்பருப்பு ஊற வச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட ஓட்டை வடைக்கு தேவையான உப்பு சேர்த்து ஒன்றரை ஸ்பூன் அளவு எண்ணெயை காய்ச்சி சூடான எண்ணெயை இந்த மாவில் சேர்த்துக்கோங்க. சூடான எண்ணெயை மாவில் சேர்த்துக்கும் போது இந்த தட்டு வடை நிறைய எண்ணெய் குடிக்காமல் நல்லா கிறிஸ்பியாக வரும். அதுக்காக தான் நான் சுடு எண்ணெய் சேர்த்துப்போம். சூடான எண்ணெய் சேர்த்ததும் கையை வச்சிடாம கொஞ்ச நேரம் ஆற விட்டு இந்த மாதிரி பக்குவத்துக்கு மசாலா எல்லாம் மாவில் படுற மாதிரி பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா டைட்டான பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி இல்லாமல் அதை விட இன்னும் டைட்டாக பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி சப்பாத்தி கல்லை வச்சு கொஞ்ச நேரம் தேய்ச்சிட்டு சப்பாத்தியை விட ரொம்ப தின்னாக திக்காக இல்லாமல் ரொம்ப ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஷேப்பர் வச்சு ஷேப் பண்ணிக்கோங்க. ஷேப் பண்ணிவிட்டு மீதம் ஷேப் இல்லாமல் மாவு இருக்குது இல்லைங்களா, அது எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு ஒரு ஃபோர்க்கை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஓட்டையை போட்டு விட்டுக்கோங்க. இந்த ஓட்டை எதுக்கு போடுறோன்னா, ஓட்டை போடாமல் அப்படியே போடும்போது நம்ம கோதுமை மாவில் செய்கிறோம் இல்லைங்களா, அது பூரி மாதிரி உப்பி வந்துடும். அதுக்காண்டி தான் ஓட்டை போடுறது. இந்த மாதிரி ஓட்டை போட்டுட்டு வாணலியை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காய்ச்சதும் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பார்த்து விட்டுக்கோங்க. ஒரு ஒரு மாவையும் உள்ளே விட்டு இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் ஒரு பக்கமாக திருப்பி விட்டுக்கோங்க. அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயும் இல்லாமல் ஹை ஃப்ளேம்லேயும் இல்லாமல் மீடியமாக வச்சுக்கோங்க. இந்த தட்டு வடத்தை வந்து நீங்கள் கோதுமை மாவில் செஞ்சுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் எடுத்து வேறு ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கிற மீதமுள்ள மாவு எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் என்னங்க, அட்டகாசமான சிம்பிளான தட்டு வடை முறுக்கு ரெடி. வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு கூட நீங்கள் நெய்வேத்தியமாக செஞ்சுக்கலாம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.